மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம மாறன் மாட்டுக்கு ரூமில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, என்னடா உன் ரூம்லேருந்து ருத்ராட்ச கொட்டை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க, என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, இதுக்கெல்லாம் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஏய், இப்படியே நீ விட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், கடைசியில் என்ன ஆகும் தெரியுமா, உனக்கு பிரச்சனையாயிடும். அதை பற்றி உனக்கு என்ன கவலை, நீ என்ன என் கூட வந்து சேர்ந்து என்ன வாழவா போகிற, உனக்கு எனக்கும் தான் ஆகாதுன்னு முடிவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது நான் இருந்தால் என்ன, இல்லை உள்ளே இருந்தால் என்ன, உனக்கு என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மாறனு. வீரா வந்து கடுப்பாயிட்டாங்க. டேய், உனக்காக நான் வந்து நிற்பேன்டா, நான் உன் கூட சேர்ந்து வாழணும் தான் இதுக்கு அவசியம் இல்லை, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் முன்னாடி வந்து நிற்பேன் உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கு என்னோடய ஃப்ரெண்டாக வந்து நிற்கணும், தேவையில்லாமல் வந்து பேசாத, என் அப்பா கூட என்னை நம்ப மாட்டேங்கிறாங்க, இது மாதிரி வந்து நான் கூட பிரச்சனை பண்ணியிருக்கலான்னு சொல்லி பேசுகிறாங்க, எனக்காக எப்போது நிற்கிறது வள்ளி மட்டும்தான், அவங்க நிற்கட்டும், ஆனால் அவங்க ஒன்றை மாதிரிலாம் புத்திசாலித்தனமாலாம் பேச மாட்டாங்க, இந்த விஷயத்துக்குள்ளே நீ வர வேணாம் வீரா, வந்தனா சரிப்பட்டு வராது, நீ இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, என் அண்ணன் எப்படி தெரியுமா என்னை வளர்த்துருக்காங்க, தப்பு அநியாயம் யார் செஞ்சாலும் சரி, யார் மேலேயாவது பழி போட்டு உன்னால் தடுக்க முடியும்னு நினச்சா கண்டிப்பாக எங்கள் அண்ணன் வந்து தடுக்க சொல்லுவாங்க. என் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயே நீ சம்மந்தப்பட்டிருக்கியா இல்லையான்னு எனக்கு இப்போ சந்தேகம் வந்திருக்கு. நான் இத்தனை நாளாக உன் மேலே தப்பான கோவத்தில் வந்து இருந்திருக்கேன்னு என்னால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியுது. உன்னை சுற்றி ஏகப்பட்ட சதியெல்லாம் நடக்குது, போனால் போகட்டும் போனால் போகட்டும்னு விட்டேன்னு வச்சுக்கேன், உன்னோட வாழ்க்கை என்ன ஆகும் தெரியுமா? நீ ஏன் என்னை மன்னிச்சு ஏற்றுக்க போகிறதில்ல? அப்படி இருக்கும்போது நான் எங்கேயோ இருந்துட்டு போகிறேன், ஏன் தேவையில்லாமல் வந்து இந்த விஷயத்துக்குள்ளே வர? இந்த விஷயத்துக்குள்ளே வந்தனா உனக்கு ஏகப்பட்ட உண்மையெல்லாம் தெரிய வரும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா அது நல்லதுக்கு இல்லை வீரா, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு சொல்லி பேசுகிறாங்க. ராகுன் ஒரு பக்கம் வந்து வீரா எப்படி இருந்தாலும் எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ராகுன் மட்டும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து பாண்டியன் கூட வந்து ராகவன் தான் சண்டை போட்டிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்த கூட வந்து மறைக்கிறாங்க நம்ம ராகவனை. ஒரு பக்கம் வந்து நான் வருவேன்டா, வந்து நிற்பேன்டா, அநியாயம் எங்கெல்லாம் நடக்குதோ அங்கே வந்து நான் வீராவாக வந்து நிற்பேன், முன்னாடி வந்து நிற்பேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்க வேண்டியது உன்னோட மனைவியா, இப்போ இந்த குடும்பத்தோட மருமகளா நான் முன்னாடி வந்து நிற்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறன் வந்து கடுப்பாயிட்டாங்க. இனிமேட்டு இங்கே இருந்தாலும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு உனக்கு நான் விவாகரத்து கொடுக்க போகிறேன், அந்த பேப்பர் எங்கே இருக்குது, நான் கையெழுத்து போட போகிறேன். இப்போ யார் உன்கிட்ட கேட்டால் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் தான் நான் அப்பயே சொல்லியிருந்தேன் அந்த விஷயத்துக்குள்ளே வரலான்னு, நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து வீரா வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை கவலையும் இல்லை, இந்த விஷயத்துக்குள்ளே வராத, மீறி வந்தேன்னு வச்சுக்கேன் நானே எல்லா உண்மையும் சொல்கிறேன், நான் தான் உங்கள் பாண்டியனை வந்து அடித்தேன், ஆனால் பதிலுக்கு அவர் என்னை விட சண்டை அதிகமாக தெரிஞ்சவர் போல இருக்குது, என்னை வந்து டிஷும் டிஷும் பண்ணிட்டாப்புல, எனக்கு கோவம் வந்துச்சு, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி எல்லா பழியும் தூக்கி மாறன் வந்து தனக்கு தானே வந்து போட்டுக்கிற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க வீரா. இது எல்லாம் யாராவது ஒரு இளிச்சவன் இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லி இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்புறதுக்கு நான்லாம் நம்ப மாட்டேன். நம்புனா நம்பு, நம்பாட்டா போ, விசாரிக்கிறல்ல உனக்கே எல்லாமே வந்து தெரிய வருங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே மாறன் மாட்டும் ரூம் விட்டு வெளியே வந்து போகிறாங்க. நிச்சயம் மாறன் வந்து யாரையோ காப்பாற்றணும் தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. பிருந்தாவுக்கு கூட இந்த விஷயம் வந்து தெரியும். அதனால தான் மாறன் மேலே ஆரம்பத்தில் போர்வை கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கோவப்பட்டு பேசினவ கடைசி நேரத்தில் வந்து எப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருந்தா. இப்போ இதுக்கு பின்னாடி யார் இருக்கா ஒன்றும் புரியலையே, எப்படி நம்ம அந்த சாட்சியை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு மாறன் வந்திருக்கான். அப்போனா மாறன் வந்து வேணும்னு தான் வந்து சாட்சியை வந்து அடிச்சிருக்கான். அப்படி அடித்ததுனால தான் நமக்கு இப்படியெல்லாம் தோணுச்சுன்னு சொல்லி வீரா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறாங்க. வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. எல்லா உண்மையும் தெரிகிற மாதிரி போக போகுது.